لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. இக்காணொலியை காணும் என் தொடர்பில் இருக்கக்கூடிய உங்கள் எல்லோருக்குமாக துஆ செய்கின்றேன். அல்லாஹ் உங்களுடைய ஹலாலான ஹாஜத்துக்களை நிறைவேற்ற வேண்டும். உங்கள் துஆக்களை அங்கீகரிக்க வேண்டும். அல்லாஹ் உங்களுக்கு சரீர சுகத்தை கொடுக்க வேண்டும். ஈருலக எல்லா நட்பாக்கியங்களையும் தர வேண்டும். நோயாளிகளின் நோயை அல்லாஹ் ஷிஃபாவாக்கி தர வேண்டும். கடனாளிகளின் கடன்கள் நிறைவேற்றப்பட வேண்டும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை தர வேண்டும். இந்த பிரார்த்தனைகளோடு இங்கு வராதவர்களுக்கு அல்லாஹ் சீக்கிரமாக வந்து செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தர வேண்டும்.
ஆமீன்.
வந்தவர்களுக்கெல்லாம் மீண்டும் மீண்டும் அந்த பாக்கியத்தை தர வேண்டும் என்ற துஆக்களை இந்த இடத்துல செய்து கொள்கிறேன்.
ஆமீன்.
அல்லாஹ் நம் எல்லோருடைய துஆக்களையும் அங்கீகரிப்பானாக.
ஆமீன்.
இன்று 1 செப்டம்பர் 2024 ஒளிபொருந்திய மதீனத்துல் முனவ்வரா மீகாத் பள்ளி துல்ஹுலைஃபாவிலிருந்து இதை பதிந்து பகிர்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.